ஜனநாயகன் திரைப்படம் அப்படிங்கிறது ஒரு திரை நட்சத்திரமாக விஜய்க்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு பின்னடைவு.
ம். ம்.
அதை ஒன்றை தவிர அரசியல் ரீதியாக செஞ்ச பின்னடைவு என்ன? 41 பேர் மரணத்துக்கு அடிப்படையில் அந்த நிகழ்வின் நாயகனாக திகழ்ந்த, அதாவது அந்த நிகழ்ச்சி தான் ஒருங்கிணைச்சு சந்திப்பு, மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நாயகன் யாரு? ஐயா விஜய் தான். அப்போ அவர் தான் வந்து ஒன்றிய முகமையினுடைய விசாரணை அமைப்பை கேட்டாரு.
ம்.
அவங்க சிபிஐ கொடுத்துருக்குறாங்க, சிபிஐ விசாரணை கூப்பிட்டுருக்காங்க, அதுவும் விட்னஸாக அவர் கூப்பிட்டுருக்காங்க, விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
சில பல கேள்விகளை கேட்டிருக்கிறதா தகவல்கள் கசிந்திருக்கிறது. உங்க கட்சி பனையூர் அலுவலகத்தை கொஞ்சம் திறந்து தூசு தட்டி இந்த போகிக்கு பயலெல்லாம் கொளுத்துவாங்க, அந்த மாதிரி பழசெல்லாம் கொளுத்தி போட்டு பொங்கல் அன்னைக்கு அழகாக ஒரு பானையில் பொங்கலை வச்சு எல்லாருக்கும் உங்கள் தொண்டர்களுக்கு நீங்கள் கையால் பொங்கலை கொடுத்துருந்தீங்கன்னா அது எப்படி இருந்திருக்கும்?
ம்.
இது ஏன் இந்த உப்பங்கழிகளை நன்னீராக மாத்தினா ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன, இயற்கை எப்படி பேரழிவுக்கு இட்டு சொல்லும் இந்த திட்டத்தை நீங்கள் தொடங்குனீங்க அப்படின்ன்றது குறித்து ரொம்ப டீட்டெயில்டாக பேசியிருக்கிறாரு நெய்தல் மக்கள் கட்சியின் தலைவர் மரியாதைக்குரிய தொடர் பாரதி அவர்கள். இதெல்லாம் ஒரு கட்சியை நீங்கள் எடுத்து பேச வேணாமா? மீனவர்கள் பாதிக்கப்படுறாங்க, உழவர்கள் பாதிக்கப்படுறாங்க, அடுத்தட்டு மக்கள் பாதிக்கப்படுறாங்கிற திட்டத்தை குறித்து உங்களுடைய கட்சி நிலைப்பாடு என்ன? இந்த திட்டம் இந்த மாதிரி பண்ண போறாங்கன்னு சொன்ன உடனே உடனடியாக ரியாக்ட் பண்ண முதல் கட்சி நாம் தமிழர் கட்சி. ஒரு இந்தியாவினுடைய எதிர்கட்சியினுடைய ஒரு முகமாக அடையாளமாக திகழக்கூடிய ராகுல் காந்தி ஜனநாயகன் திரைப்படத்துக்காக பொது வெளியில ட்வீட் போடுறாருங்க. 1008 பிரச்சனை இருக்கும்போது அதுக்காக ஒரு ட்வீட் போடுறாரு. சரி விடுங்க, நீங்க ஒரு அரசியலுக்காக பண்றீங்க. அதை ஒரு ஆதரிச்சு ஒரு ட்வீட் பண்ணி ஒரு கோட் பண்ணி ரொம்ப நன்றி சார், எனக்காக நீங்க குரல் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார், ஒரு போடுங்க, ஒரு ட்வீட் போடுங்க.
ம்.
நீங்க ஏன் வாய் திறக்காம இருக்கிறீங்க? அப்ப நீங்க யாரு? ஐயா விஜயகாந்த் மேல இருக்கக்கூடிய பற்று, பாசம், நேசம், அன்பு, காதல் எல்லாத்தையும் ஒரு அரசியல் கட்சியா நீங்க ஒரு இடத்துல குவிக்க முற்படுறீங்கன்னா அதை முன்கூட்டியே திட்டமிட்டு பண்ணி அதை கெட்டிப்படுத்தணும். உதிரித்தனமா கூலிப்படத்தனமா வந்து கேள்விகள் கேட்டுக்கிட்டு இருக்கிறத எல்லாருமே பண்ணணும் எதிர்பார்க்கறது எப்படிப்பட்ட நியாயம்? அந்த அம்மா அப்படி பேசிட்டாங்க, அந்த அம்மா அந்த மாதிரி பண்ணிட்டாங்க, இவங்க யாரு தெரியுமா அப்படின்னு பேசுறதெல்லாம் வந்து ஒரு அப்பட்டமான பாசிஸ்ட் மனநிலை, அப்பட்டமான பாசிஸ்ட் மனநிலை.
ம்.
சரி, இப்போ ஒரு வேளை திமுக காரங்களை வந்து உட்கார வச்சு எப்படி இருக்கீங்க, எப்படி போகுது உங்கள் ஸ்கூல் லைஃப் பற்றி சொல்லுங்களேன், எப்படி திமுகவில் எப்படி நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிலாம் கேட்டால் நீங்கள் ஜாலியாக சிரிச்சு பார்ப்பீங்கல்ல. புரியல. சேனலுக்கு பின்னாடி பிஸ்னஸ்னோட நோக்கமும் கட்டாயமாக இருக்கும். இப்போ கிங் மேக்கர் IAS அகாடமியோடைய மூலத்தெல்லாம் ஆதாரத்தில் எடுத்து அலசி பார்ப்பீங்களா? அப்படிலாம் எடுத்து பார்க்கலாமா? எல்லாருக்கும் எடுத்து பார்க்கலாமா? யார் எங்கேருந்து வந்தீங்க எப்படி இருந்துன்னு பார்க்கலாமா? நதி மூலம் ரிஷி மூலம் தேடலாமா உங்களுக்கெல்லாம்? கலைச்செல்வி மேடம் மேலே நடத்தக்கூடியது வந்து அப்பட்டமான வன்மம், கேவலமான இணைய கூலிப்படையினுடைய ஆபாச யூடியூபர்ஸோட கேவலமான தாக்குதல்.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் அருள்மொழிவர்மன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் கவிப்பிரியா, எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன்.
ஆனா இப்போ தவெக தலைவர் விஜய் அவர்கள் சிபிஐ விசாரணை வந்து இரண்டாவது முறையாக போயிருக்காரு. அவருக்கு என்ன அப்படின்னா, இந்த கரூர் சம்பவத்துக்கு அடுத்து தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு மூலமாக அவருக்கு நெருக்கடி வந்துட்டே இருக்கு. இப்போ பொங்கலும் கொண்டாட முடியாத ஒரு சூழல்ல தான் அவர் இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது.
அதனால டெல்லியில பொங்கல் வச்சுட்டாங்கன்றீங்களா அவருக்கு?
ஆமா, நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது நீங்க சொல்ற மாதிரி வந்து தொடர்ச்சியான நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அப்படி நெருக்கடி என்ன கொடுக்குறாங்கன்னு எனக்கு நான் கேட்குறேன்.
ஆமா, இப்ப ஜனநாயகன் வந்து பொங்கலுக்கு முன்பாகவே வந்து ரிலீஸ் ஆயிருக்க வேண்டியது, அதையும் வந்து ரிலீஸ் பண்ண விடல.
ம் ம்
இப்படி தொடர்ச்சியா அவரோட படத்துக்கும் சரி அவருக்கும் எங்களுடைய கூட்டணியில வந்து இணையணும்னு நெருக்கடி கொடுக்குறாங்க இல்லையா?
ஜனநாயகன் திரைப்படத்துக்கு சொல்லுங்க, அதில் வந்து ஒரு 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 பார்ஷியலாக அப்படி ஒரு ஆங்கிள் இருக்குது, நம்ம அதை மறுக்கலை. அதை தாண்டி வேற ஒரு ஆங்கிளும் இருக்குது, அதில் ரெண்டு விதமான ஆங்கிள்ஸும் இருக்குது. அது ஒன்றை தவிர ஜனநாயகன் திரைப்படம் அப்படிங்கிறது ஒரு திரை நட்சத்திரமாக விஜய்க்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு பின்னடைவு.
ம்
அதை ஒன்றை தவிர அரசியல் ரீதியாக செஞ்ச பின்னடைவு என்ன? 41 பேர் மரணத்துக்கு அடிப்படையில் அந்த நிகழ்வின் நாயகனாக திகழ்ந்த, அதாவது அந்த நிகழ்ச்சி தான் அது ஒருங்கிணைச்சு சந்திப்பு, மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நாயகன் யாரு? ஐயா விஜய் தான். அப்போ அவர் தான் வந்து ஒன்றிய முகமையினுடைய விசாரணை அமைப்பை கேட்டார்.
ம்
அவங்க சிபிஐ கொடுத்துருக்குறாங்க, சிபிஐ விசாரணை கூப்பிட்டுருக்காங்க, அது விட்னஸாக அவர் கூப்பிட்டுருக்காங்க, விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்
சில பல கேள்விகளை கேட்டிருக்கிறதா தகவல்கள் கசிந்து இருக்கிறது. ஏங்க கீழே தண்ணி பாட்டில தூக்கி போடுறாங்க, உங்களுக்கு விஷயம் தெரியாதா? நீங்கள் கீழே வந்து இத்தனை பேர் செத்துக்கிட்டு இருக்காங்க, மேலே எப்படி பேசிக்கிட்டு இருந்தீங்க? நீங்கள் அதை பார்க்கலையா? ஏன் அங்கேருந்து உடனடியாக நீங்கள் வந்து விட்டு ஓடுனீங்க? இந்த மாதிரி பல கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. அதற்கு அவருடைய பதிலையும் அவர் கொடுத்துருக்கிறாருன்னு செய்தியில் வெளியாகிக்கிட்டு இருக்கு.
ம் ம்
உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் தான், பட் செய்தி வெளியாகிட்டு இருக்கு. இப்போ இதில் எப்படி விஜய்க்கு நெருக்கடி, விஜய்க்கு வந்து அழுத்தம்? நானா கேட்குறேன், எவ்வளோ விஷயங்கள் கொண்டாடுறீங்க, பேசுறீங்க, பண்ணுறீங்க.
ம்
நீங்கள் நான் நினச்சி பாருங்க, இந்த பொங்கல் அப்படிங்கிறது என்ன மாதிரியான ஒரு விழா? பொங்கல் தமிழர்களுடைய பாரம்பரியமான ஒரு விழா. கலை, கலாச்சாரம், பண்பாடு தொட்டு இருக்கக்கூடிய நம்மோடு இரண்டரை கலந்த ஒரு விழா, இயற்கையை வணங்கக்கூடிய ஒரு விழா. அந்த பொங்கல் திருநாளை கூட ஒரு கட்சி நிர்வாகிகளோட, ஒரு கட்சி தோழர்களோட உங்கள் கட்சி பனையூர் அலுவலகத்தை கொஞ்சம் திறந்து தூசு தட்டி இந்த போகிக்கு பயிரெல்லாம் கொளுத்துவாங்க, அந்த மாதிரி பழசெல்லாம் கொளுத்தி போட்டு பொங்கல் அன்னைக்கு அழகா ஒரு பானையில பொங்கலை வச்சு எல்லாருக்கும் உங்கள் தொண்டர்களுக்கு நீங்க கையால பொங்கல் கொடுத்துருந்தீங்கன்னா அது எப்படி இருந்திருக்கும்?
ம்
ஆள போறான் தமிழன் அப்படின்னு பேசுறீங்களே, தமிழனுடைய பொங்கலையே கொண்டாடலையே நீங்க.
அவங்கள விஜய் அவர்களை தான் கொண்டாட விடலையே.
என்னம்மா இது ஆச்சரியமா இருக்குது. பொங்கலுக்கு லீவு கேட்டு தான் அவர் வந்தாரு டெல்லியில இருந்து.
இப்போ அவருக்கு எல்லா பக்கமும் வந்து நெருக்கடி இருக்கும் போது எந்த மனநிலையில சார் அவர் பொங்கல் வந்து கொண்டாடுவாரு?
மா இன்னைக்கு ஏன் இருங்க இருங்க, இன்னைக்கு ஏன் இது எப்படி இது? நீங்க இந்த 41 பேர் இறந்த பிறகு வேற எதையுமே அனுசரிக்கல நீங்க, கொண்டாடலையா நீங்க? கிறிஸ்துமஸை கொண்டாடலையா நீங்க? பண்ணலையா?
பண்ணாரு.
அது எப்படி பொங்கல் விழா மட்டும் உங்க கண்ணுக்கு வந்து தெரியல? அப்போ மட்டும் நீங்க நெருக்கடியில் அப்படியே சோர்ந்து போயிட்டீங்க.
ம்.
ஏன்னா உங்களுக்கு ஜனநாயகம் தான் பொங்கல். ஜனநாயக ரிலீஸ் தான் உங்களுக்கு பொங்கல் நீங்க கொண்டாடுவீங்க. திமுக கொண்டாடுச்சு, அதிமுக கொண்டாடுச்சு, சும்மா கொண்டாடலை. தொண்டர்களோட கட்சி நிர்வாகிகளோட நிகழ்ச்சி விழாக்களை ஏற்பாடு பண்ணி கொண்டாடினாங்க தெரியுமா?
ம்.
இந்தியா டுடேல வந்து அந்த நிகழ்ச்சியை கவர் பண்ணிட்டு போயிருக்காங்க அதிமுகவோட கொண்டாட நிகழ்ச்சியை. பாட்டாளி மக்கள் கட்சி கொண்டாடினாங்க, நிர்வாகிகள் இல்லையா, குடும்பத்தோடவாத கொண்டாடின போட்டோவை போட்டாங்க.
ம்.
நாம் தமிழர் கட்சி கொண்டாடின போட்டோ போட்டாங்க. கட்சி நிகழ்ச்சியாவது அறிவிச்சு அவர் பண்ணாரு. ஒரு ஒரு கட்சி, பிஜேபி கமலாலயத்துல பொங்கல் வச்சாங்க கொண்டாடினாங்க. காங்கிரஸ் கட்சி பொங்கல் வச்சாங்க கொண்டாடினாங்க. நீங்க எங்க பொங்கல் வைக்கல? இதை கேட்பதற்கு சில பேருக்கு ஏங்க பொங்கல் வைக்காதெல்லாம் ஒரு பிரச்சனையாங்கன்னு கேட்கலாம். அடிப்படையில ஒரு தலைவர் அப்படிங்கிறவர் வெகுஜன மக்களை சந்திப்பதற்கோ ஊடகத்தை சந்திப்பதற்கோ, அதை நீங்க சந்திக்க போறதில்ல, சந்திப்பதற்கோ இது போன்ற விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், பண்பாட்டு நிகழ்வுகள் தான் ஒரு கூறாக அமையும்.
ம்.
அதை ஒரு வாய்ப்பா பயன்படுத்த வேண்டாமா நீங்க? கடைசியா இப்ப விஜய் வெளியே வந்தார், கரெக்டாக சொல்லுங்க பார்க்கலாம். டிசம்பர் 18, இன்னைக்கு என்ன ஜனவரி 19, ஒரு மாசம் ஆச்சு விஜய் மக்களை சந்தித்து.
ம்.
மக்களை சந்தித்தே விஜய் ஒரு மாசம் ஆகுது. அவர் எப்படி வந்து இன்னும் தேர்தல் நெருங்கக்கூடிய ஒரு காலகட்டம், தேர்தல் களம் சூடுபிடித்து கொண்டிருக்கிறது. வர ஜனவரி 23 மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வராரு. இங்கதான் மதுராந்தகத்துல கூட்டம் போடுறாங்க, கூட்டணி பேரறிவு பண்ண போறாங்க அவங்க.
ம்.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எல்லாரும் வேக வேகமா விறுவிறுன்னு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மக்களை சந்திக்க கூட நீங்க வெளியில வரலையே, எப்படி எப்படி அது வெளியில வராமல் இருக்கிறீங்க? ஏன் பிரச்சனை நடக்கவே இல்லை நாட்டில், யாருக்கும் எதுவும் நடக்கவே இல்லையா? சூப்பரா இருக்குது, சுபிட்சமா போயிட்டு இருக்கா எல்லாம்.
ம்.
ஒரு ஒரு திட்டங்களின் பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலே எக்கச்சக்கமா இருக்குது. இன்னைக்கு நம்ம ஊடகத்துல ஒரு பேட்டியை நம்ம போட போறோம், போட்டிருப்போம். I think இந்த நேரத்தில் நம்ம போட்டிருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் பார்க்கலாம். மாமல்லன் அப்படிங்கிற ஒரு குடிநீர் தேக்க திட்டத்தை வந்து இன்னைக்கு அறிவிச்சு அதை வந்து அடிக்கல் நாட்டிருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின்.
இந்த திட்டத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்ன, இது ஏன் இந்த உப்பங்கழிகளை நன்னீரா மாத்தினா ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன, இயற்கை எப்படி பேரழிவுக்கு இட்டு சொல்லும் இந்த திட்டத்தை நீங்க தொடங்குனீங்க அப்படின்ன்றது குறித்து ரொம்ப டீட்டெயில்டாக பேசியிருக்கிறாரு நெய்தல் மக்கள் கட்சியின் தலைவர் மரியாதைக்குரிய தொடர் பாரதி அவர்கள். இதெல்லாம் ஒரு கட்சியை நீங்க எடுத்து பேச வேணாமா? மீனவர்கள் பாதிக்கப்படுறாங்க, உழவர்கள் பாதிக்கப்படுறாங்க, அடுத்தட்டு மக்கள் பாதிக்கப்படுறாங்கிற திட்டத்தை குறித்து உங்களுடைய கட்சி நிலைப்பாடு என்ன? இந்த திட்டம் இந்த மாதிரி பண்ண போறாங்கன்னு சொன்ன உடனே உடனடியாக ரியாக்ட் பண்ண முதல் கட்சி நாம் தமிழர் கட்சி. சூழலில் ஒரு பாஸ்டரை வச்சிருக்காங்க, கவனிக்கிறான், பார்க்கறான், கிரவுண்ட்ல ஒர்க் பண்றான். ஐயோ ரொம்ப தப்பா இருக்கியா, இது உப்பங்கழியால மாற்ற முடியாதுன்னு ஒரு அறிக்கை வர்றாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி அறிக்கை வர்றாங்க, அமமுக அறிக்கை வர்றாங்க, பூல நண்பர்கள் முதலே இதை பத்தி பேசிட்டாங்க, திருப்பி ரீஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதை எடுத்து எல்லா கட்சியும் பேசுறாங்கல்ல, உங்க கட்சி நிலைப்பாடு என்ன, ஏன் நீங்க வாய் திறக்கல?
ம்.
இப்படியாக அந்த கட்சியில போய் சேர்ந்த பல பேர் நம்மள்ட்ட பேசுறதோ சொல்றதோ ஆக்டிவிட்டிக்கான ஒரு பேஸே இல்லைங்க. அந்த பிரச்சனை அந்த கட்சியில் இருக்குது. அந்த கட்சிக்கு ரெண்டு பர்ஸ்பெக்டிவ் இருக்கு. அவர் ஜெயிக்க இருக்கக்கூடிய ஆதரவு மக்கள் மத்தியில் அது வேற, அது தனி. ஒரு கட்சியா நீங்க என்ன வேலை பார்க்குறீங்கிறத எடை போடக்கூடிய இடத்துல ஊடகங்கள் இருக்குது. அப்போ அதை நம்ம தொடர்ச்சியா பண்ணி ஆகணும். அப்போ ஒரு மாசம் ஆச்சுங்க விஜய் வெளியில வந்து பேசி. என்ன பண்றாரு விஜய்? கேட்டா நெருக்கடிக்குள்ளாகிறாங்க, அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? சிபிஐ விசாரணைங்கிறது கரூர் சம்பவம் தொடர்பானது சிபிஐ விசாரணை. அந்த விசாரணையாலேயே உங்களுக்கு அழுத்தமாகி போச்சா?
ம். ஆனா வெளியில இருந்து பார்க்கக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாஜக வந்து சிபிஐயா இருக்கட்டும், இடியா இருக்கட்டும், அமலாக்கத்துறை அப்படின்னு எல்லாத்தையும் தன்னுடைய கைப்பாவையா தான் வச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்களோ அதை தான் இந்த துறையில இருக்கவங்க எல்லாம் அதிகாரிகள் வந்து செய்யறாங்க. அப்படிதான் வந்து விஜய் அவர்களுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது.
நெருக்கடி வெளியே பேசுங்க.
ம்.
சிபிஎஃப்சியின் மூலமாக என்னுடைய ஜனநாயகன் திரைப்படத்தை மறுத்து சமூகத்தில் சினிமா துறையிலும் ஜனநாயகத்தை தன் காலடியில் நசுக்கக்கூடிய ஒன்றிய பாஜகவை கண்டிக்கிறோம் பேசுங்க. சரி, கண்டிக்க தான் முடியலையா? உங்களுக்காக கண்டிச்சான் பார்த்தீங்களா, அவனுக்கு ஆதரவு தெரிவித்து ஒரு அறிக்கையை வெளியிடுங்க. நன்றி காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்திக்கு நன்றி. ஒரு இந்தியாவினுடைய எதிர்கட்சியினுடைய ஒரு முகமாக அடையாளமாக திகழக்கூடிய ராகுல் காந்தி ஜனநாயகன் திரைப்படத்துக்காக பொது வெளியில ட்வீட் போடுறாருங்க. 1008 பிரச்சனை இருக்கும்போது அதுக்காக ஒரு ட்வீட் போடுறாரு. சரி விடுங்க, நீங்க ஒரு அரசியலுக்காக பண்றீங்க. அதை ஒரு ஆதரிச்சு ஒரு ட்வீட் பண்ணி ஒரு கோட் பண்ணி ரொம்ப நன்றி சார், எனக்காக நீங்க குரல் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார், ஒரு போடுங்க, ஒரு ட்வீட் போடுங்க.
ம்.
நீங்க ஏன் வாய் திறக்காம இருக்கிறீங்க? அப்ப நீங்க யாரு?
சரி, ஏன் விஜய் அவர்கள் இதற்காக வந்து எந்த எதிர்ப்பு குரலுமே கொடுக்கலன்னு நினைக்கிறீங்க?
அதை நானும் கேட்கிறேன்.
ம்.
தனக்காகவே பேசாத விஜய் நாளைக்கு உங்களுக்காக எனக்காக எப்படி பேசுவாரு? பார்க்கிற நேயர்களுக்கு எப்படி பேசுவாரு? எனக்கு என்ன தெரியும் விஜயை பத்தி? விஜய் நிலைப்பாடு என்ன?
ம்.
நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்தா ஸ்டாண்ட் எடுப்பாரு அவரு.
உண்மையிலேயே சொல்றேன், விஜய் வந்து நிலைப்பாடுகளை பற்றியோ சிக்கல்களை குறித்தோ நாம ஏதாவது ஒரு கருத்தை சொல்லலாமா வேணாமனு ஒரு 10 நிமிடம் கருத்து கேட்டுக்கிட்டு இருக்காரு.
ஒருவேளை இந்த மௌனத்துக்கு பின்னாடி அரசியல் இருக்குமோ?
அப்படி தோணலை.
ம்.
இது போன்ற மௌனங்கள்லாம் மிக மிக மோசமான ஆபத்தான ஒரு அரசியல், மிக ஆபத்தான அரசியல். இந்த மாதிரியான மௌனங்கள்லாம் இதெல்லாம் தவிர்க்க வேண்டியதுதான்மா நல்லது விஜய்க்கு.
ம். ம்.
உங்களுடைய நிலைப்பாடையோ உங்களுடைய கருத்துக்களையோ வெளிப்படுத்தக்கூட, உங்கள் பிரச்சனையோ கூட நீங்கள் வெளிப்படுத்த நீங்கள் முனையலை அப்படின்னா who are you அப்படிங்கிற கேள்வியை காமன் மேன் கேட்பானா மாட்டானா? அவர் ஏற்படுத்துறாரு, தாக்கம் இருக்குது, ஓட்டு வங்கி இந்த மாதிரிலாம் கணக்கீடு பண்ணுறாங்க, இவ்வளோலாம் பண்ணுறாங்கன்னா ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆக்டிவிட்டியா செயல்பாட்டு அடிப்படையில் விஜய் யார்? அந்த கேள்விக்கு ரொம்ப முக்கியமான கேள்வி இல்லையா?
ம்.
அப்ப அதுல வந்து ஒரு சுணக்கமாக இருக்கிறார், மிகவும் மிகவும் பிலோ ஆவரேஜில் இருக்கிறார் ஆக்டிவிட்டி பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா. இது அவருக்கு நல்லதல்ல, அவருடைய கட்சிக்கு நல்லதல்ல. நமக்கு இன்னும் நமக்கு விஜய்க்கு இன்னும் வாய்க்கா தகராறா என்ன தகராறு? ஒரு தகராறும் கிடையாது.
ம்.
ஆனால் அவரோட அரசியல் என்ன, என்ன மாதிரி ஆக்டிவிட்டியை பண்ணுறாங்கன்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. அப்போ நம்ம எதிர்க்க வேண்டிய தேவை இருக்குது. இதெல்லாம் பண்ணுங்க, இதெல்லாம் செய்யுங்க, ஏன் இதெல்லாம் பண்ணாமல் இருக்குன்னு கேட்க வேண்டிய தேவை இருக்குது. பண்ணுறாரான்னு பார்ப்போம். பட் அரசியலே பேசாத, வெளியிலேயே வராத விஜய் உண்மையிலே வந்து ஒரு பெரிய இழப்பை தான் சந்திப்பார்.
ம்.
அவரால் வந்து அவர் நினச்சிக்கிட்டு இருக்கிறார், நம்ம என்ன பண்ணாலும் மக்கள் ஓட்டு போட்டுருவாங்கன்னு. மக்கள் இறுதி நேரத்தில் கணக்கீடு பண்ணுவாங்க, மதிப்பீடு செய்வாங்க. யார் யார் நமக்காக பேசுறாங்க, எதற்காக பேசுறாங்க, எப்படி பேசுறாங்க, அதை பார்ப்பாங்க.
வருகிற 23ஆம் தேதி சென்னைக்கு வர இருக்கிறாரு பிரதமர் மோடி. இப்ப என்டிஏ கூட்டணி அதற்குள்ளாக ஒரு பலமான ஒரு கூட்டணியா அமைய வாய்ப்பு இருக்கா? ஏன்னா அமித்ஷா வந்துமே இந்த கூட்டணி வந்து பலமாகல அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டது.
இல்லை
இப்ப பிரதமர் மோடி அவர்களும் வருகை தர இருக்கிறாரு. அதற்குள்ள இந்த கூட்டணி வந்து ஓரளவு கணிசமா வந்து கூட்டணி சேர்ந்துருமா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு இருக்கக்கூடிய இந்த கூட்டணியை வந்து கொஞ்சம் விரிவுபடுத்தக்கூடிய ஒரு இடமா அன்னைக்கு இருக்கலாம். யார் யாரெல்லாம் சேரலாம்னா டிடிவி தினகரன் ஒரே மேடையை பகிர்ந்து கொள்ள வாய்ப்புகள் உண்டு. அந்த கசப்புகளை கொஞ்சம் மறந்து
இப்ப தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஜான் பாண்டியன் அவர்கள் நான் என்டிஏ கூட்டணியில தான் இருக்கேன் அப்படின்னு உறுதிப்படுத்தியிருக்காரு.
இருக்கிறேன் அப்படின்ட்டாரு. ஸோ அவர் வருவார். அப்புறம் வந்து இவர் ஏசிஎஸ் ஐயா வருவாங்க.
ஏசி சண்முகம் அவர்கள் இருக்காரு.
அப்புறம் தமாக தலைவர் GK Vasan வருவா. அப்படி அப்புறம் பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் வருவார்.
புதிய தமிழகம் கிருஷ்ணமூர்த்தி,
கிருஷ்ணசாமி வருவாரான்னு தெரியல.
கிருஷ்ணசாமி.
அதன் பிறகு வந்து ஜான் பாண்டியன், டிடிவி தினகரன், அப்புறம் வந்து எடப்பாடி பழனிசாமி. இவர் தான் ஹெட் ஆஃப் the இந்த அலையன்ஸை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ இப்படி தான் கொண்டு போவாங்க. நயினார் நாகேந்திரன் வழக்கம் போல இருப்பார்.
இப்ப வழக்கம் போல என்டிஏ கூட்டணியில இருக்கவங்க அப்படியே அங்கம் வகிப்பாங்க இந்த.
அப்படியே தான் அங்கம் வைக்க போகிறாங்கன்னு தெரியுது. இப்போ ஆக்சுவலி ஆட் ஆகிருக்கிறார், டிடிவி அவர்கள் ஆட் ஆகிருக்கிறாங்க. ஓபிஎஸ் அவருடைய நிலையம் என்ன அப்படிங்கிறது பெருசாக தெரியல. அவர் ஆட் ஆனாலும் ஒன்று தான், ஆட் ஆகாட்டியும் ஒன்று தாங்கிற மாதிரி ஒரு மனநிலை இருந்துகிட்டு இருக்கிறாரு. தேமுதிக இன்னும் உறுதிப்படுத்தாமல் இருக்கிறாங்க. தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் திமுகலேருந்து காங்கிரஸ் போயிடுச்சுன்னா அந்த இடத்துக்கு போகலாம்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா காங்கிரஸ் பக்கம் போயிட்டாங்கன்னா நம்ம விஜய் கூட விஜய் கூட போயிடலாம்னு நினைக்கிறாங்க. இது எதுவுமே இல்லைன்னா நம்ம இங்கே இருக்கிறோம்னு நினைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. பட் இதெல்லாம் வந்து அரசியலுக்கு ரொம்ப எனக்கு இதெல்லாம் வந்து சூட்சுமமோ இது வந்து வியூகமோ கிடையாது. அம்மையார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு அறியாத அரசியல் கிடையாது. அவங்க ஏன் இப்படி வந்து பண்ற, இது வந்து மக்கள் மத்தியில் அவங்களுக்கு நெகட்டிவாக போயிட்டு இருக்கு. ஐயா விஜயகாந்த் மேலே இருக்கக்கூடிய பற்று, பாசம், நேசம், அன்பு, காதல் எல்லாத்தையும் ஒரு அரசியல் கட்சியாக நீங்கள் ஒரு இடத்துல குவிக்க முற்படுறீங்கன்னா அதை முன்கூட்டியே திட்டமிட்டு பண்ணி அதை கெட்டிப்படுத்தணும். வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம் நீங்கள் பண்ணுறீங்கன்னா வெளியில் என்ன வெளியில் என்ன பேசிக்கிறாங்க தெரியுமா? பேரத்துக்காக நடத்தப்படக்கூடிய கட்சின்ற விமர்சனத்தை தேமுதிக மேலே வைக்கிறாங்க. அது அவங்களுக்கு நெகட்டிவ் ஷேடை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்குது. பட் அது அவங்களுக்கு தெரியுதா நமக்கு தெரியல.
ம்.
ஸோ அதை தேமுதிகவினர் மாற்றிக்கணும், தேமுதிகவின் தலைமையை மாற்றிக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு இருக்கிற சூழலில் அவங்க கட்டாயமாக அதிமுக என்டிஏ அலையன்ஸ் தான் போய் சேருவாங்க. அப்படி சேர்றது அவங்களோட இயற்கையான அந்த ஓட் பேங்க் கொண்டு போய் கரெக்டாக போய் சேர்க்க வாய்ப்புகள் உண்டு. இவ்வளவு நாள் அமைதியாக இருந்துட்டு இப்போ போய் நீங்கள் வேற எங்கேயாவது போய் சேர்ந்தீங்கனாலும் அது ஜெல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவுன்னு நான் பார்க்குறேன்.
இப்போ டிடிவி தினகரன் அவர்களும் என்டிஏ கூட்டணியில தான் இருப்பாரு அப்படின்னு சொல்றீங்க. அதற்கு வந்து இபிஎஸ் அவர்கள் வந்து ஒத்துக்கிட்டாலுமே இவர் வந்து எனக்கு இரட்டை இலக்கு சீட்டுகள் வேணும் அப்படின்னு கேட்பாரு. அதற்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒத்துப்பாரா?
எல்லாத்தையும் ஒரே ஒரு முகத்தை வச்சு தான் எல்லாத்தையும் வந்து ஃபினிஷ் பண்ணுவாங்க. ஃபினிஷ் இன் the சென்ஸ் என்னன்னா சைலன்ஸ் பண்ணுறது.
ம்.
நான் சொல்கிறத கேட்டுக்கப்பா அப்படின்னு முகத்தை பார்த்தா அமைதியாயிருவாங்க. யார் முகம்னா மோடி முகம்.
ம்.
ஸோ மோடி கண்ணை காமிச்சாலும் முடிஞ்சு போச்சு. பா 6 சீட்டு தான்ப்பா உனக்கு, அதுக்கு மேலே கேட்காதப்பா, சரிங்க தலைவரை அப்படின்னு முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. இதை not only
ஆனா இத்தனை நாள் பேசுனது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக பேசுனதெல்லாம்.
ஏன் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராகவா நான் கட்சி ஆரம்பிச்சுன்னு கேட்டார் அமமுக அப்படின்னு தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் டிடி தினகரன் அவர்கள் கேட்டாங்க. இன்னைக்கு எங்கே போனாங்க?
ம்.
எங்கே போயிட்டு வந்த பிறகு மனநிலையை மாற்றிருக்கிறாங்க. அது உலகத்துக்கே தெரியும். நீங்கள் வேணும்ட்டு என்னை தூண்டி விட்டு இந்த வார்த்தையை சொல்ல சொல்கிறீங்க.
ம்.
அவர் சில சிக்கல்களை சிக்கியிருக்கிறாரு, நெருக்கடி இருக்கிறாரு. தஞ்சாவூர் என்ன பேசினார் பார்த்தீங்களா? தேர்தல் என்று வருகிற போது எதிரி துரோகி என்றெல்லாம் நாம் கணக்கு பார்க்க முடியாது. நம் ஒற்றை இலக்கை நோக்கி நாம் பயணித்துக் கொண்டே இருக்க வேண்டும்.
ம்.
அதற்காக எந்த முடிவும் எடுப்பான் இந்த கோட்டைச்சாமி அப்படின்னு வர டயலாக் மாதிரி அண்ணன் டிடி தினகரன் அவர்கள் வந்து கட்டாயம் முடிவை எடுப்பாருன்னு முன்னாடி தெரியும் நமக்கு.
ம்.
ஸோ அந்த சைடு தான் போய் நிற்பார். அந்த ஓட் பேங்க் வந்து கன்வெர்ட் ஆக நிறையவே வாய்ப்புகள் உண்டு. இயல்பாக அவங்க ஆன்டி டிஎம்கே இல்லை, ஸோ அங்கே தான் வந்து சேரும். ஸோ அந்த அலையன்ஸ் வந்து அடுத்தடுத்து டெவலப்மெண்ட் நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கு. அது ஒன்று சொல்லலாமா? அதிமுக தலைமையிலான என்டிஏ அலையன்ஸுங்கிறது டெவலப்மெண்ட்டை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கு. அங்கே எதுவும் வந்து இது டீப்ரமோட் ஆகலை.
ம். ம்.
ஆனால் இங்கே தான் சில பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. டீப்ரமோட் ஆகிற மாதிரி சூழல் உருவாகிட்டு இருக்கு. Let's wait and see.
இப்போ நேற்றுல இருந்து சமூக ஊடகங்கள்ல பேசும் பொருளாக இருக்கிறது என்ன அப்படின்னா, நீங்க பார்த்திருப்பீங்க, மின்னம்பலம் சேனல்ல பொலிட்டிக்கல் ஆங்கரா இருக்கக்கூடிய கலைச்செல்வி மேம் பத்தின சில விமர்சனங்கள் வைக்கப்படுது. இவங்க வந்து பிஜேபியினுடைய பி டீமா வந்து பேசுறாங்க. இப்போ திமுக ஆட்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு குறுக்கால குறுக்கால கேள்வி கேட்கறாங்க. அதுவே பிஜேபி கட்சியை சார்ந்த ஏதாவது ஆட்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆதரவா இல்ல மழுப்பிட்டு பேசுறாங்க அப்படின்னு சில விமர்சனங்கள் பதிவு எழுதுறதெல்லாம் பாக்குறதா இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது ரொம்ப அது அவங்க அப்படிலாம் சொல்லலை, அவங்கள வந்து ரொம்ப கொச்சப்படுத்துகிற மாதிரி அவங்க வந்து இவங்கள்ட்ட போய் பேசுகிறாங்க, இவங்கள்ட்ட தனியாக சந்தித்து பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இணைய கூலிப்படையினர் வந்து அந்த அம்மையார் மேலே தாக்குதல் நடத்துகிறத நம்ம தொடர்ச்சியாக பார்க்குறோம். ரொம்ப ஒரு மோசமான ஒரு காலகட்டத்தில் தமிழ் இணைய உலகமும் தமிழ் ஊடக உலகமும் இருக்கிறதா நான் கணிக்கிறேன். இப்போ இவங்க மேலே வைக்கக்கூடிய விமர்சனத்தை இந்த இணைய கூலிப்படையில் முதுகெலும்பு இருக்கக்கூடிய எவனாவது ஒருத்தன் இப்படியே வெளிப்படையாக பயன்படுத்துகிறேன். ஏன்னா ஒரு கட்சியை இது வரைக்கும் அந்த அம்மா ஆதரிச்சு நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
இல்ல.
வெளிப்படையா ஒருத்தர் ஒரு கட்சியை ஆதரிச்சு வெளியில வந்து கூட்டத்தை கூட்டி இந்த கட்சி தான் ஜெயிக்கணும், இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடணும், இந்த கட்சி தலைவர் தான் வாழ்கன்னு கோஷம் போடுறாரு. அவரை எதிர்த்து ஒரு வார்த்தை கேட்க உனக்கு உடம்புல திராணி இருக்கா? முதுகெலும்பு இருக்கா உனக்கு? முதுகெலும்பற்ற இணைய கூலிப்படை உதிரிகளை வச்சுக்கிட்டு யாராச்சும் ஒருத்தர் அதிகார வர்க்கத்தை நோக்கி கேள்வி எழுப்பிட்டாங்கன்னா உடனே ஒரு சாயம் பூசுறது. நீ அதிமுக காசு வாங்கிட்ட, நீ நாம் தமிழர்கிட்ட காசு வாங்கிட்ட, நீ பிஜேபி கிட்ட காசு வாங்கிட்ட, ஆர்எஸ்எஸ் கிட்ட காசு வாங்கிட்ட, யார்கிட்ட தாண்டா காசு வாங்கல அவங்க? வேற ஏதாவது பட்டியல் சொல்லு. அடிப்படை அறிவு நேர்மை இருக்கிறவன் வேணா அதை பேசுவானா? அது ஒரு நிகழ்ச்சி, அவங்க ஒரு ஊடகத்தில் வேலை செய்கிறாங்க. அதுவும் அந்த ஊடகத்தினுடைய பின்னணி என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். மரியாதைக்குரிய அண்ணன் நக்கீரன் காமராஜ் அண்ணன் தான் வந்து அந்த ஊடகத்தை நடத்துகிறாங்க, எடுத்து நடத்துகிறாங்க, மின்னம்பலத்தை நடத்துகிறாங்க. அந்த ஊடகம் இயல்பாகவே திராவிட இயக்கத்தை ஆதரிக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்ட ஒரு ஊடகம் தான். அதில் ஒன்றும் பெருசாக அது உள்ள அது ஒன்றும் ஒளிவு மறைவெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு ஒரு ஊடகத்துக்கு ஒரு எடிட்டோரியல் பாலிசி இருக்கும். இப்போ 4th Estate தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம எடிட்டோரியல் பாலிசிங்கிறது ஸ்டாண்ட் வித் the people, அவ்வளோதான். மக்களுக்கு எதிராக ஆளும் வர்க்கத்தை எதிர்த்து கேள்வி எழுப்பக்கூடிய ஊடகமாக நம்ம இயங்குறோம். அதில் எல்லாருக்குமே வாய்ப்பு உண்டு. ஆளும் வர்க்கம்னா அதில் பிஜேபியும் அடக்கும், திமுகவும் அடக்கும். இன்னைக்கு நாளைக்கு அதிமுக வருதா அதில் அதிமுகவும் அடக்கும். நாளைக்கு காங்கிரஸ் வருதா அது காங்கிரஸும் அடக்கும். இதான் நம்மளோட எடிட்டோரியல் பாலிசி. முடிஞ்சு போச்சு. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு சார்பு நிலையோ அல்லது ஒரு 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 கொள்கை நிலைப்பாடோ ஒன்று இருக்கும், அதை வச்சு அவங்க பயணிக்கிறாங்க. ரைட்டு. அதில் வந்து இப்போ ஆ. ராசா அண்ணா வந்து வந்தாங்க, அவர்கிட்ட ஒரு கேள்வியை கேட்குறாங்க. அந்த கேள்விக்கு ஒரு பதில் சொல்றாரு. அந்த பதில் ரொம்ப வைரல் ஆகுது. அது ஒரு குறுக்க மறுக்க கேள்வி கேட்கப்பட்ட கேள்வியே கிடையாது முதல்ல அது. இப்போ அண்ணன் திருமா அண்ணன்ட்ட கூட ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க, குறுக்க மறுக்கலாம் ஒன்றும் கேட்கலையே, நல்லா பேச விட்டாங்க. முழுக்க பேச விட்டு அப்புறம் ஏங்க சிபிஐ கேட்டீங்கன்னு கேட்டாங்க. இது நான் சாதாரணமான ஒரு கேள்வி. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த அந்த மேடை இருக்குல்ல, கிங் மேக்கர்ஸ் ஐஏஎஸ் அகாடமியும் மின்னம்பலமும் இணைந்து நடத்திய இந்த நிகழ்ச்சியில சீமான் ஸ்கோர் பண்ணிட்டார்.
அந்த வீடியோ வைரல் ஆயிருச்சு. ஒரு தம்பி வந்து வேளாண்மையை வந்து குலத்தொழில்னு சொல்றாரு. இவர் குலத்தொழில் இல்லாத குலதெய்வத்தோட தொழில், நீ வேளாண்மையை அப்படிதான் பார்க்கணும், அப்பெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு இவருடைய மொழி நடையில இவருடைய உடல் மொழியில பேசுறாரு. ரெண்டு பேருக்கும் நடக்கிற கான்வர்சேஷன். இதுல நீ ஏன் உள்ள போறல, நீங்க ஏன் கேள்வி கேட்கல, நீ ஏன் அவரை மடக்கல, நீ ஏன் அவரை மூக்க உடைக்கல, நீ ஒரு தனியாக சேனல் எடுத்துட்டு ஆபாசமா பேசக்கூடிய யூடியூப் சேனல் வச்சுக்கிட்டு உதிரித்தனமா கூலிப்படத்தனமா வந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறத எல்லாருமே பண்ணணும் எதிர்பார்க்கறது எப்படிப்பட்ட நியாயம்? அந்த அம்மா அப்படி பேசிட்டாங்க, அந்த அம்மா அந்த மாதிரி பண்ணிட்டாங்க, இவங்க யார் தெரியுமா அப்படின்னு பேசுறதெல்லாம் வந்து ஒரு அப்பட்டமான ஃபேசிஸ்ட் மனநிலை, அப்பட்டமான ஃபேசிஸ்ட் மனநிலை.
ம்.
சரி, இப்போ ஒரு வேளை திமுக காரங்களை வந்து உட்கார வச்சு எப்படி இருக்கீங்க, எப்படி போகுது உங்கள் ஸ்கூல் லைஃப் பற்றி சொல்லுங்களேன், எப்படி திமுகவில் எப்படி நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிலாம் கேட்டால் நீங்கள் ஜாலியாக சிரிச்சு பார்ப்பீங்கல்ல. அந்த மாதிரி மடக்கிற மாதிரி கேட்டாங்க, என்னை திட்டம் கூட இப்படி பண்ணாங்கன்னு சொல்ல வேண்டியது கெஸ்ட்டு. ஏன் சொன்னதே கிடையாதா கெஸ்ட் யாருமே? ஏன் பழகருப்பையா ரங்கராஜ பண்ண இன்டர்வியூ உட்காந்துட்டு எந்திரிச்சு மைக்க தூக்கி போட்டு போனது கிடையாதா தமிழ்நாட்டில்? பைக்கோ எந்திரிச்சு போனது இல்லையா? நேரையாளர் கார்த்திகை செல்வன் சார் வந்து உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கும்போது மைக்கை தூக்கி போட்டு போல, நிறைய அவர் ஐயா வைகோ மைக்கை தூக்கி போட்டு போல. கெஸ்ட்டுகளுக்கு இங்கே எல்லா விதமான உரிமையும் இருக்குது. ஏன்னா அவங்க இவங்களை தாண்டின மக்கள் பிரதிநிதியாக இருக்கிறாங்க. அவங்க ஈஸியாக அடையாளம் காட்டலாமே கலைச்செல்வி மேடம் அவங்க தப்பா இருக்கிறாங்க, அவங்க வேணும்ட்டே வந்து நம்மள்ட்ட குறி வச்சு கேள்வி கேட்குறாங்க, அந்த மாதிரி ஒரு டைப்பே அவங்க கிடையாது. அது அவங்கள பார்க்குறவங்களே தெரிஞ்சுக்கலாம். இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்கள மாதிரி அண்டர் the belt போய் ஆபாசமா அருவருப்பா கேவலமா கொச்சையா நெறியாளர்களும் நடந்துக்கணும்னு நினைக்கிறான். கருப்பழனியை மட்டும் ஒரு கேள்வி கேட்டாங்க, அவர் அந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டாரு, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அந்த கேள்வியில அவர் மாட்டிக்கிட்டதாக, அவர்கிட்ட தடுமாற்றம் அடைந்ததாக வீடியோ வைரல் ஆச்சு. ஏன் அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆகிறாலும் அதுக்கு முன்னாடி யாருமே அந்த மாதிரி அவர்கிட்ட போய் கேள்வி கேட்கல, அல்லது கேட்பறால அவர் வந்து அனுமதிக்கவும் இல்லை.
ம்.
வெளிப்படையாக சொல்கிறேன் நான், அப்படியான ஆட்களை அவர் அனுமதிச்சது கிடையாது இது வரைக்கும்.
ம்.
திட்ட விட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. சிக்கல் என்னன்னா, அந்த மாதிரியான ஒரு இடத்துல அவங்க வந்து இன்னைக்கு நம்ம விரல் விட்டு எண்ணிடலாமா, விரல் விட்டு எண்ணிடலாம். ஊடகத்துக்குள்ள பெண்கள் வந்து தலையெடுத்து அவங்க வந்து நெறியாளராக மாறி அவங்க அடுத்த கட்ட லெவலில் போகிறதுங்கிறது ரொம்ப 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 அரிய ஒரு செயலாக மாறிக்கிட்டு வர நேரத்தில் அதில் ஒருத்தவங்க தலையெடுத்து வராங்கன்னும் போது நீ பாராட்ட வேணாம், நீ வந்து அதை வந்து மனமும் வந்து நீ வந்து பாராட்டலாம் கூட பரவாயில்ல, ஏழாமல் இருக்கலாம்ல, பச்சை குத்தாமல் இருக்கலாம்ல.
ஆமா. இன்னொன்னு அவங்க எடுக்கக்கூடிய அந்த நேர்காணல்ல கமெண்ட்ஸ்ல போய் பார்த்தோம் அப்படின்னா, நடுநிலையோட தான் நீங்க கேள்விகளை கேக்குறீங்க, சரியான கேள்வி வைக்கிறீங்க அப்படின்னு தான் வரும்.
அம்மா நாளைக்கு நீங்கள் சீமான்ட்ட 1 to 1 உட்கார வச்சாலும் சீமான கொஸ்டின் பண்ணுவாங்கம்மா, அவங்க கட்டாயமாக பண்ண போகிறாங்க.
ம்.
அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே ஒன்றும் கிடையாது. நீங்கள் உடனே ஆஹா திராவிட இயக்க பாரம்பரியத்தை கொண்டு வந்த ஊடகத்தில் இப்படி ஒரு பேச்சா ஆச்சா ஊச்சான்னா என்ன அர்த்தம்? அது புரியல. சேனலுக்கு பின்னாடி பிஸ்னஸ்னோட நோக்கமும் கட்டாயமாக இருக்கும். இப்போ கிங் மேக்கர் IAS அகாடமியோடைய மூலத்தெல்லாம் ஆதாரத்தில் எடுத்து அலசி பார்ப்பீங்களா? அப்படிலாம் எடுத்து பார்க்கலாமா?
ம்.
எல்லாருக்கும் எடுத்து பார்க்கலாமா? யார் எங்கேருந்து வந்து எப்படி இருந்துன்னு பார்க்கலாமா? நதி மூலம் ரிஷி மூலம் தேடலாமா உங்களுக்கெல்லாம்?
கலைச்செல்வி மேடம் மேலே நடத்தக்கூடியது வந்து அப்பட்டமான வன்மம், கேவலமான இணைய கூலிப்படையினுடைய ஆபாச யூடியூபர்ஸோட கேவலமான தாக்குதல். அதை கட்டாயமாக ஒரு சக ஊடகவியலாளராக கவிப்பிரியாவாகிய நீங்களும் கண்டிக்கணும், அருளை நானும் கண்டிப்பேன். நம்ம கண்டிக்கிறோம்.
இப்போ அடுத்து கறிக்கோழி வளர்ப்புக்கான கூலியை கிலோவுக்கு 20ஆக உயர்த்தி வழங்க வேண்டும் என்று அறவழியில போராடிய விவசாயிகள் சங்க தலைவர் ஈசன் அவர்களை கைது செய்திருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ரொம்ப மோசமான ஒரு அணுகுமுறை. விவசாயிகள் மீது அக்கறை இருக்கக்கூடிய அரசாக காட்டிக்கொள்ளக்கூடிய மரியாதைக்குரிய நம்முடைய முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் பொங்கல் அன்னைக்கு கூட விவசாயியை வந்து கொண்டாட விட முடியாம, ஏன்னா விவசாயிகளுக்கு தான் பொங்கல் வந்து உங்களை விட என்னை விட ரொம்ப நெருக்கம்.
ஆமா.
ஏன்? அவங்க தான் தினசரி இயற்கை கதிரவனை வணங்குறாங்க, உதய சூரியனை வணங்குறாங்க. அந்த சூரியன் இல்லைன்னா அவங்களால வந்து அன்னைக்கு அந்த பயிர்களால் வந்து விளைய வெப்பம் தேவையில்ல, சூரிய வெளிச்சம் தேவையில்ல. அந்த மண், வெளிச்சம், மழை, காற்றை நம்பி தான் விவசாயிகள் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு இந்த பொங்கல் அப்படிங்கிறது ரொம்ப அடிப்படையான ஒரு விழா. மாடுகளோட கொண்டாடுறது இதெல்லாம் வந்து ரொம்ப சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு உணர்வு அது. அந்த நாள் அன்னைக்கு கூட அந்த பொங்கல் விழாக்கு கூட வெளியில் அவங்கள விடாம சிறைப்படுத்தி இருக்கிறது தமிழ்நாட்டினுடைய காவல்துறை. தோழர் ஈசனை கைது பண்ணியிருக்கிறாங்க, விவசாய தோழர். நீங்கள் கூட பேட்டி எடுத்திருப்பீங்க நம்ம ஊடகத்தில்.
ஆமா.
இது குறித்து நம்முடைய ஊடகத்தில் தோழர் அருளாளருக்கு ஒரு பேட்டியும் கொடுத்துருக்கிறாரு. நம்ம ஏன் இதை கண்டிக்கணும்னா, இன்ன வரைக்கும் அவர் வெளியில வரலமா, இப்போ வரைக்கும் வெளியில வரல. என்ன கேட்டாங்க? ஏங்க ஒரே ஒரு பிஸ்னஸ் இருக்குமா, கறிக்கோழின்னு விற்கிறாங்க இல்லையா, இந்த கறிக்கோழி எப்படி பிஸ்னஸ் எப்படி நடக்குதுன்னு சொல்கிறேன். கறிக்கோழி பிஸ்னஸ் பண்ணுறதுக்குன்னு இங்கே நிறைய கம்பெனிஸ் இருக்குது, கார்ப்பரேட் கம்பெனிஸ்.
சரி. ம்.
பேர் சொல்ல விரும்பல, XYZ சில கம்பெனிஸ் இருக்குது. உங்கள் வீட்டு பக்கத்தில் கூட அந்த கம்பெனி இருக்கும். அந்த XYZ chicken ஒரு கடை இருக்கும். அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு கோழி, ஆடு எல்லாமே கிடைக்கும்.
ம். ம். ம்.
ஓகேவா? அந்த XYZன்னு சிக்கன் கடை, இந்த மாதிரி ஒரு 10 கடை இருக்கும். அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா விவசாயிகள்கிட்ட இருந்து வாங்குவாங்க. அவங்கள்ட்ட கோழி குஞ்சாக போவோம். அவங்க இதை வளர்த்து செழுமையாக உணவு கொடுத்து 45 நாள் கஷ்டப்பட்டு குழந்தை வளர்க்குற மாதிரி வளர்த்து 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 கறி கோழியை கொண்டு போய் கொடுப்பாங்க. அவன் ஒரு காசை கொடுக்குறான் இல்லையா, அது கிலோவுக்கு வெறும் 6.5 ரூபாய் தான் கொடுக்குறான். எவ்வளோ?
6.
ஒரு கிலோவுக்கு 6.5 ரூபாய். ஒரு கிலோ சிக்கன் 200 ரூபாய்க்கு மேலே விற்கிறாங்க. ஒரு கிலோ மட்டன் 1000 ரூபாய்க்கு மேலேயே போயிருச்சு. ஆனால் இப்போ வரைக்கும் அந்த கோழியை கொண்டு போய் கொடுத்தாங்கன்னா ஒரு கிலோக்கு 6,000 ரூபா கொடுக்குறான்னா அவன் எப்படி அவனால் வந்து கட்டுப்படியாகும்?
ஓ, இவங்க கிட்ட இருந்து வாங்கும்போது வெறும் 6 ரூபாய் தான். ம்.
6.5 ரூபாய், 6 ரூபாய் 50 பைசாவுக்கு வாங்குறான்.
ம்.
ஏங்க 13 வருஷமா அதை அனுபவிச்சுக்கிட்டு வராங்க, எங்களுக்கு 20 ரூபாய் ஏற்றி கொடுங்க, 20 ரூபாயா ஏற்றி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு என்ன பண்ணுறாங்க, ஒரு முத்தரப்பு பேச்சுவார்த்தையை அரசாங்கம் முடிவு பண்ணுது. அந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் இந்த ஈசன் வந்தால் பிரச்சனை.
ம். ம்.
இந்த ஈசன் தான் இவங்களெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுற ஆள், இவரை ஒழிச்சோம்னா ரொம்ப நல்லா தான் முடியும் அப்படின்னு கார்பரேட் கம்பெனிக்காரன் பிளான் பண்ணுறான். அப்போ கார்பரேட் கம்பெனிக்காரன் என்ன பண்ணுறான், ஐயா ஐயா எஜமா எஜமானே, அந்த ஈசனை கொஞ்சம் உள்ள தள்ளி வெய்யி, சிறைப்படுத்து, அவன் இருக்கக்கூடாது, நாம இவங்கள்ட்ட ஒரு 6-6 ரூபாய் 8 ரூபா தரேன், 7 ரூபா தரேன் உட்காருன்னு உட்கார வைக்கலாம் அப்படின்னு ஒரு டிமாண்ட் உள்ள பேச்சுவார்த்தை நடந்திருக்குது.
ம். ம்.
அதன் காரணமாகத்தான் ஈசனை கைது பண்ணியிருக்கிறாங்கிறத அடிச்சு சொல்றாரு அருள் ஆறுமுகம். எப்படி நீங்க இந்த மாதிரி விஷயத்தை அனுமதிக்கிறீங்க? காவல்துறைகளை எப்படிங்க எவ்வளவு பெரிய ஒரு உரிமை போய் சேருது? ஆச்சரியமா இருக்குங்க. இது ஆட்சியாளர்கள் நடத்தக்கூடிய ஆட்சியா, அதிகாரிகளின் ஆட்சியா அப்படிங்கிறத இந்த ஆட்சி ஆரம்ப காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்க கேள்வி அது என்றுமே அப்புறம் தொடருது. இது அப்பட்டமா அதிகாரிகளுடைய ஆட்சி. ஒரு விவசாய குண்டர் சட்டத்துல போட்ட அலங்கோல ஆட்சி அது நடந்திருக்குமா? நடந்துச்சுல்ல. இப்ப திருப்பி ஒரு விவசாயி ஜெயில போட்டிருக்கிறீங்க. ஒரு விவசாயிகள் பாதுகாப்பு சங்க தலைவராக இருக்கிறார் அவரு. என்ன தப்பு பண்ணிட்டாரு உங்களுக்கு? சமூக விரோதியா, குண்டரா அவரு? எங்கேயாச்சும் ஏதாச்சும் தப்பு தானா பண்ணாரா? எதுவும் பண்ணல. மக்களுக்காக பேசினாரு. அதை எதிர்த்து நிறைய பேர் அறிக்கை விட்டுருக்குறாங்க, நான் பார்த்தேன்.
என்னன்னு காரணம் சொல்லி காவல்துறையினர் கைது செய்திருக்காங்க?
ஒன்றும் இல்லை, அவர் சண்டை சமாச்சாரம் பண்ணுவார்.
ம்.
அவர் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னாமா, ஒரு இடத்துல வந்து பொருளை இறக்கிறதுக்காக போனாங்கன்னா அதை தடுத்து நிப்பாட்டினாராம். ஐயோ பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது, அதெல்லாம் பண்ணாதயா அப்படின்னாராம். உடனே ஏதோ கள்ள தூக்கி அடிக்க போனாராம். உடனே தூக்கி கைது பண்ணிட்டாங்களாம். இதெல்லாம் நம்ம பார்க்காத பொய் வழக்கா? அவர் மீது போடப்பட்டிருப்பது அப்பட்டமான பொய் வழக்குங்கிறார் தோழர் அருள் ஆறுமுகம். அப்பட்டமான பொய் வழக்கு தோழர், திட்டமிட்டு பண்ணியிருக்கிறாங்க விவசாயிகள் மேலன்னு சொல்றாரு.
ம்.
எப்படி நீங்க மறுப்பீங்க? இந்த அரசாங்கத்துக்கு விவசாயிகள் மேல அக்கறை இல்லை, அது நல்லாவே தெரியுது. அது விவசாயிகள் தக்க பதிலடி கொடுப்பாங்க அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன்.
சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு. பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி கவிப்பிரியா.